மக்கள் இப்போது எல்லாம் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவரவர் விருப்பத்தின் வழி ஆடைகளை அணிந்து செல்கின்றனர். ஆனால் அப்படி செல்ல நம் முன்னோர்கள் முன்மொழியவில்லை. கோவிலுக்கு செல்வதற்கென்று தனி வழிமுறைகளை வகுத்து வைத்து இருந்தனர். உடல் தூய்மை, மனத் தூய்மை, உடை தூய்மை, தேர்ந்தெடுக்கப்பட்ட உடை என்று கணித்து வகுத்து வைத்திருந்தனர். இப்போது எல்லாம் ஆண்களும் பெண்களும் சகட்டு மேனிக்கு உடை உடுத்தி செல்கின்றனர். இல்லை ஆடம்பரமாக செல்கிறேன் என்று பட்டுப்புடவையில் பட்டு வேட்டி சட்டையில் செல்கின்றனர். அதுவும் தவறு. சுத்தமான நூல் ஆடைகள் போதும் கோவிலுக்கு செல்வதற்கு. சரி, வாருங்கள், கோவிலுக்கு எப்படி செல்ல வேண்டும், நம் முன்னோர்கள் எதற்காக அப்படி செல்ல வேண்டும் என்று கூறினார்கள் என்பதை காண்போம். கோவிலுக்கு செல்வதற்கு முன் குடும்ப உறுப்பினர்கள், குறைந்தது தாய் தந்தை குழந்தைகள் அனைவரும் சேர்ந்து செல்வது நல்ல பலனை தரும். அடுத்து உடல் தூய்மை. கோவிலுக்கு செல்வதற்கு முன் நம் உடலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து 100% பருத்தி ஆடைகள், நூல் ஆடைகள், கதர் ஆடைகளே அணிந்து செல்வது மிக மிக நல்ல பலனை தரும். பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் பெரும்பாலும் பட்டு வஸ்திரங்கள் அணிவதை தவிர்க்கவும். பெண்கள் தங்கம் வெள்ளி ஆபரணங்களை அணியலாம். ஆண்களும் அணிந்து கொள்ளலாம். ஆண்கள் மேல் சட்டை அணியாமலும் அல்லது ஒரு நூலினால் ஆன துண்டு துணியை போர்த்தியும் செல்ல வேண்டும். தற்போதைய நாகரிகம் என்ற பெயரில் முடியாது என்றால் அரை கை கதர் பருத்தி சட்டை வேட்டி அணிந்து செல்லலாம். ஆனால் முதலில் கூறியபடி செல்வதே சிறந்தது. பெண்களும் பட்டு சார்ந்த ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். புதிதாக உருவான நாகரிக உடைகளை தவிர்க்க வேண்டும். நூல் புடைவைகளை அணிவதே சிறந்தது ஆகும். சரி, இப்படித்தான் செல்ல வேண்டும் என்று ஏன் கூறினார்கள்? காரணம் இதுதான். குடும்பத்துடன் செல்வதால் இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்கள் உங்களை கவனித்து உங்கள் குடும்பம் மென்மேலும் வளர துணை நிற்கிறது. உடல் தூய்மையுடன் நல்ல பருத்தி நூல் கதர் ஆடைகளை அணிவது கோவிலில் உள்ள பிரபஞ்ச பஞ்சபூத சக்தியை நம் உடல் ஈர்க்க பெரிதும் துணை புரிகிறது. பெண்கள் ஆபரணங்களை அணிவதும் அவர்களின் அடர்த்தியான தலைமுடிகளும் கோவிலின் பிரபஞ்ச பஞ்சபூத சக்திகளை ஈர்க்கும் காரணத்தாலேயே பெண்கள் தலை குளித்து நூல் ஆடை உடுத்தி ஆபரணங்கள் அணிந்து செல்ல வேண்டும் என்றனர். பட்டு சார்ந்த பொருட்களை ஏன் பயன்படுத்தக் கூடாது என்றால் பட்டு பல உயிர்களை கொன்று உருவானது ஆகும். ஆதலால் அதை அணிந்து செல்வதை பிரபஞ்சமும் பஞ்சபூதங்களும் ஏற்காது. மீறினால் பலன் எதிர்மறையாகும். மக்கள் இப்போது கோவிலுக்கு செல்லும் பழக்கத்தை கொண்டு இருந்தாலும் அவர்களுக்கு பலன் என்பது கிடைக்காமல் போவதற்கு காரணம் அவர்கள் கோவிலுக்கு செல்லும் வழிமுறைகளை முறையாக கடைபிடிக்காமல் செல்வதே ஆகும். ஒருமுறையாவது மேலே கூறியபடி சென்று தகுந்த முறையில் இறைவனை வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் அபரிதமான பலனை கண்கூடாக காணலாம். அதென்ன தகுந்த முறைப்படி வழிபாடு? அதை அடுத்தடுத்த பதிவுகளில் காணலாம். தொடர்ந்து அம்மன் அருள்விருட்சம் சேனலில் இணைந்திருங்கள். பல மறைக்கப்பட்ட அரிய தகவல்களை அறிந்து கொள்ளலாம். தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட்.